அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிறப்பாக அமைகின்ற அட்சய திருதி நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கலாமா, தங்கம் தவிர என்னென்ன பொருட்களை நாம் வாங்கினால் நம்ம வாழ்க்கை செழிப்பாக மாறும் என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவே முதல் முறையாக வேல் இருக்க பயமே சேனலை பார்க்குறீங்களான்னு இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்சய திருதி நாளை தங்கம் தான் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா பல்வேறு நன்மைகளை அருளக்கூடிய ஒரு அற்புத நாள் தாங்க இந்த அட்சய திருதி. அக்ஷயன்னா குறைவில்லாத தரக்கூடியதுன்னு பொருளுங்க. அக்ஷய திருதினா பூரணமான அருளையும் செல்வத்தையும் தரக்கூடிய நாளாக சொல்லப்படுது. ராவணனுடைய தன் செல்வங்களை இழந்த குபேரனோ சிவபெருமானை வழிபட்டு சங்க நிதி பதும நிதி என்கின்ற குறைவில்லாத செல்வங்களை பெற்ற நாள் தாங்க இந்த அக்ஷய திருதி. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா ராஜமதங்கியின் அவதார தினமாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. மந்திரினி என்று போற்றப்படும் ராஜமதங்கியினுடைய வழிபாட்டால் சகல ஞானங்களும் கலைகளும் கிடைக்கும்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் முறையாக வழிபாடு செய்தாலே நமக்கு கல்வி, செல்வம் என சகல நன்மைகளுமே பெறலாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் நான் வருகின்ற நாளில் நாம் எப்படி வழிபடணும், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா மிகவும் புனிதமான நாளாக சொல்லப்படுதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பித்ரு வழிபாடு கட்டாயம் இந்த நாளில் செய்யணும். தர்ப்பணம் செய்யும் வழக்கம் உள்ளவங்க நான் அதிகாலையே எழுந்து தர்ப்பணம் செய்து விடுங்க. அந்த வழக்கம் இல்லாதவங்க காலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் இல்லைன்னா முன்னோர் படங்களுக்கு பூ வைத்தாவது சந்தனம் குங்குமம் இட்டு வணங்குங்க. காலையில் எழுந்தீங்கன்னா புதிதாக சாதம் வடித்து தான் படத்தை பின்னாடி தான் அதை காக்கைக்கு இட்டு விட்டு பின் உண்ண வேண்டுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பித்ரு வழிபாடு செய்த பின்னாடி தாங்க பிற சாமிகளை நீங்கள் வணங்கணும். வீட்டில் விளக்கேற்றி சுவாமியை வணங்கி விட்ட பிறகுதான் பிற வேலைகளை தொடங்கணுங்க. புதிய திரியிட்டு நல்ல நெய் இல்லைன்னா நெய்யிட்டு விளக்கேற்றுவது சிறப்புங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் பால், கற்கண்டு சாதம், வெண்பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக அன்றைய தினம் படைக்கலாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் புதிதாக கல் உப்பு வாங்கி அதை படியில் வைத்து பூஜை செய்வீங்க. அதற்கு குங்குமமும் சந்தனம் இட்டு வைக்கலாங்க.
உப்பு மகாலட்சுமியுடைய அம்சமாக சொல்லப்படுது. செல்வத்தை அகர்ஷிக்கும் சக்தி பார்த்தீங்கன்னா உப்புக்கு அதிகம் இருக்குதுங்க. மூன்று நாட்கள் நீங்கள் உப்பை படியில் வைத்து பூஜை அறையில் வைத்திருந்தீங்கன்னா நான்காவது நாள் வந்து அந்த உப்பை நீர் ஆறில்னா கடல், கிணறு, குளம் போன்ற நீர்நிலைகளை கரைத்து விடுவது சிறப்புங்க. அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலை இல்லாதவங்களை ஒரு பாக்கெட் தண்ணீரில் உப்பை கரைத்து விட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு விட்டு விடுங்க. இந்த நாளில் நீங்கள் முக்கிய பணிகளை தொடங்கினால் அது விரைவில் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. புதிதாக தொழில் இல்லைன்னா கல்வி தொடங்க விரும்புவங்க இந்த நாளில் நீங்கள் தொடங்கலாங்க. அதனால் உங்களுக்கு பன்மடங்கு லாபம் உண்டாகுங்க. தானங்களை செய்ய உகந்த நாளாகவும் அக்ஷய திருதி நாள் சொல்லப்படுதுங்க. அன்று நீங்கள் செய்யக்கூடிய தானம் பார்த்தீங்கன்னா மூன்று தலைமுறைகளுக்குமே உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருக்க செய்யுங்க. இனத்தை நீங்கள் தயிர் சாதம் வழங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை அளிக்குங்க. ஆடை தானம் செய்வதும் மிகவும் சிறப்பு. குடை தானம் செய்தீங்கன்னா பித்ருக்களுடைய ஆசி உங்களுக்கு கிட்டும். இல்லாதவங்களுக்கு சிறிது தங்கம் தானம் செய்தால் பன்மடங்கு தங்கம் உங்களுக்கு வந்து சேருங்க. தங்கம் வாங்குவது பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பாக இருக்கு என்ற அளவில் நாளை தங்கம் வாங்கலாங்க. திருமணத்துக்கு நகைகளை எடுக்க வேண்டியிருந்தால் இன்றைய தினத்துல நீங்க அட்சய திருதி நாளை தங்கம் நகை வாங்குவது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை என்பது தங்கம் வாங்குவதை விட வெள்ளி வாங்குவது மிகவும் சிறப்புங்க. வரைக்குமே பார்த்தீங்கன்னா அட்சய திருதி நாளை என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் என்பதை பார்த்தோம். இனி அட்சய திருதி நாளை என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்கலாம் என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. பூஜை அறையை, நகையை, பணம் வைக்கும் பீரோவையும் சுத்தம் செய்து விடாதீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு போன்றவை இல்லை என்று பேசாதீங்க. அமங்கலமான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்துக்கோங்க. கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்க. கடன் வாங்காமல் இருப்பது மிகவும் சிறப்புங்க. நம்மை சோதிப்பது போல இன்று தாங்க பலரும் வந்து ஏதேனும் கேட்ட வண்ணமே இருப்பாங்க. அவர்களை இல்லை என்று சொல்லாமல் ஏதேனும் காரணத்தை சொல்லி தவிர்த்துக்கோங்க. அவசர தேவைக்காக கொடுக்க நேர்ந்துச்சுன்னா அதை தானமாக கொடுத்து விடுங்க. தானமாக கொடுக்கும் பணம் பார்த்தீங்கன்னா இறையருளால் உங்களுக்கு பன்மடங்காக பெருகி நமக்கு கிடைக்கணும் என்பது நம்ம மாதத்துல அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய வளர்பிறை திதி தாங்க அட்சய திருதின்னு சொல்லுவாங்க. அட்சயம்னா தேயாது குறையாது வளர்தல் என்பது தாங்க பொருள். எல்லா நலன்களையுமே குறைவில்லாத அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த திருதினால தான் அட்சய திருதி தான் சொல்லுவோம். தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்புங்க. இந்த நாளில் அட்சய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியில அதிகாலையிலே எழுந்து விடுங்க. நீராடி விட்டு பூஜை அறையில கோலமிடுங்க. அதன் மேலே வாழை இலை ஒன்றினை வைத்து இலையின் நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசியும் பரப்பிக்கோங்க. அதன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை இல்லைன்னா மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்துக்கோங்க. கலசமாக அதை வச்சுக்கலாம். கலசத்தின் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு படியில் நெல் நிறைத்து வைக்க வேண்டும்.
கலசத்திற்கு பொட்டும் பூ வைத்து லட்சுமி நாராயணன் படம் இருந்துச்சுன்னா அதற்கு பொட்டும் பூ வச்சுக்கோங்க. குத்து விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. புதிதாக வாங்கிய பொருள் கலசத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த பொருள் வந்து விலை உயர்ந்த பொருளாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிந்த பொருளை நீங்க வாங்கி வைத்து வழிபடலாங்க. இப்படி நீங்க செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி உங்களது இல்லம் தேடி வருங்க. இந்த நாளில் கோவிலுக்கு செல்வது மிகவும் சிறப்புங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை வணங்கி விட்டுவாங்க. உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லி வணங்குவதும் மிகவும் சிறப்பான பலன்களை அளிக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாலையில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் இல்லைன்னா பெருமாள் கோவிலுக்கு உங்களால் முடிந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் கோவிலுக்கு வாங்கி தரலாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் சென்று வழிபட்டு வரலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு திரும்ப வந்து தீப ஆராதனை செய்து கலசத்தை வடது பக்கமாக நகர்த்தி வைத்து விடுங்க. இது செய்வது பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்து விட்டதாக அர்த்தம். Atchayathiruthi அன்று விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது, எளிய திரவம் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கொள்வது என அவரவர் உடல்நலத்தை பொறுத்து நீங்கள் விரதத்தை இருங்க. உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லைங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில் என்ன வாங்க வேண்டும் பார்த்தீங்கன்னா தங்கம் மட்டும் வாங்க வேண்டும் என்பது இல்லைங்க. தங்கம் வாங்கினால்தான் தங்கும் என்பதும் இல்லைங்க. மேலும் மேலும் பெருகும் என்பதில்லை. அன்றைய தினம் வந்து என்ன வாங்கினாலுமே அது பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கைங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வாங்கப்படும் எந்த பொருளுமே இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா மிக விலை உயர்ந்த பொருளாக இருப்பதால் அனைவராலும் வாங்க முடியாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உப்பு, அரிசி இல்லைன்னா தேவையான ஆடைகள் இல்லைன்னா ஒரு சில பாத்திரம் எது வேண்டுமானாலும் அன்றைய தினம் நீங்கள் வாங்கலாம். பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்கள் இந்த நாளில் செய்வது நல்லது. Atchayathiruthi நாளில் வஸ்திர தானம் செய்வது மிகவும் சிறப்புங்க. அன்னதானம் கூட கொடுக்கலாங்க. அத்துடன் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கொடுக்க வேண்டுங்க. Atchayathiruthi நாளில் அல்ல குறையாம புண்ணியம் செல்வத்தை அள்ளித்தரும் என்பது சிறப்பாக சொல்லப்படுதுங்க. கசக கொடுக்கக்கூடாது. அவர்களுக்குரிய தேவை என்னமோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களாக இன்றைய தினத்துல நீங்க வாங்கி கொடுக்கலாம். Atchayathiruthi நாளில் பார்த்தீங்கன்னா அறிவு பெறுதல் இல்லைன்னா கொடையளித்தல் போன்ற செயல்கள் வந்து நல்ல பலனை அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா புதிய வணிகத்தை இல்லைன்னா புதிய முயற்சிகளை தொடங்கலாங்க. பலருமே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தாங்க சொத்துக்களுமே விலை உயர்ந்த ஆபரணங்களையும் வாங்குவதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. செல்வ வளத்தை பெருக்கும் நாளில் தான் அக்ஷய திருதிக்கு முக்கிய பங்கு இருக்குதுங்க.
இந்த நாளில் நீங்கள் குண்டுமணி அளவுக்காவது தங்கம் வாங்கினீங்கன்னா செல்வம் பெருகுன்னு பலருடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. அனைவராலுமே தங்கம் வாங்க முடியும்னா அது சொல்ல முடியாதுங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் உப்பு வாங்கினா கூட போதுங்க, அது பல மடங்கு நன்மைகளை அளிக்குங்க. இந்த நாளில் லட்சுமியும் குபேரனும் சிவசக்தி அன்னபூரணி லட்சுமி நாராயணன் ஆகியோர் படங்களுக்கு ஒன்றை வீட்டில் வைத்து வழிபட்டாலும் விரதம் இருந்தீங்கனாலும் பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். குறைவில்லாத செல்வத்தை அள்ளித்தரக்கூடியதாங்க இந்த அக்ஷய திருதி நாள். இந்த நாள செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனையும் லட்சுமியும் வழிபாடு செய்வது சிறப்புங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா குபேர லட்சுமி பூஜை நடத்தப்படுங்க. லட்சுமி உருவப்படத்துக்கு குபேரன் அடையாளமான சுதர்சன குபேர எந்திரம் வைக்கப்பட்டு வணங்கப்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.